உங்கள் வீட்டில் தேங்காய் உடைக்கும் போது 2-3 அடி அடிச்சு அன்ஈவனாக உடையுதா? ஸோ நம்ம இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரி ஒரே அடியில் ஈவனாக எப்படி வந்து தேங்காய் வந்து ஸ்ப்ளிட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். மீனுக்கு கால் இருக்குதா அப்படிங்கிற காமெண்ட்டில் வர மாதிரி தேங்காய்க்கு வந்து கண்ணு, மூக்கு, வாயெல்லாம் இருக்கும். ஸோ அதை கண்டுபிடிக்கிறது ரொம்பவே ஈஸி தான். இந்த தேங்காய் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கோடு வந்து போகும். அந்த கோடில் நம்ம லெஃப்ட் சைடில் பார்க்குற மாதிரி ஒரு கோடு, அப்புறம் சென்டரில் ஒரு கோடு வந்து இருக்கும், அப்புறம் வந்து ரைட் சைடில் ஒரு கோடு இருக்கும். ஸோ இந்த கோடெல்லாம் வந்து பார்த்துக்கோங்க. ரெண்டு கோடு வந்து நமக்கு வந்து பக்கத்து பக்கத்தில் வரும், சென்டரில் ஒரு கோடு வருதா. அடுத்து கீழே அப்படியே பார்த்தோம்னா நம்ம பார்த்த அந்த லைனில் வந்து ஒரு கோடு மிஸ் ஆகும். அதாவது நமக்கு வந்து லாங் டிஸ்டன்ஸாக இருக்கும். அது வந்து வயிற்று பகுதி. நமக்கு வந்து மூக்கு தெரிஞ்சிடும். அதாவது நடுக்கோடு வருதுல இடையில, அது வந்து நமக்கு வந்து மண்டையோட பகுதி. ஸோ அந்த நடுக்கோடில் தான் நம்ம வந்து அடிக்கணும், மண்டையோட்டில் தான் அடிக்கணும். அப்படி அடிக்கும் போது ரொம்பவே ஈஸியாக வந்து ஸ்ப்ளிட் ஆயிரும். டிஸ்டன்ஸ் அதிகமாக இருந்தால் வயிற்று பகுதி, நடுவில் ஒரு கோடு வந்துச்சுன்னா மண்டையோட பகுதி. ஸோ நம்ம வந்து மண்டையோட்டு பகுதியில் தான் வந்து அடிக்கணும். சென்டராக பார்த்து நம்ம வந்து ரொம்ப ஃபோர்ஸ் கொடுத்தலாம் அடிக்கணும்னு தேவையில்லை. லைட்டாக ஒரு ஸ்ட்ரைக் சென்டராக பார்த்து கொடுத்தோம்னாலே போதும், தேங்காய் வந்து அழகாக வந்து ஈவனாக ஸ்ப்ளிட் ஆயிரும். ஏற்கனவே இந்த வீடியோவில் ட்ரிக் வந்து நிறைய பேர் தெரிய வாய்ப்பு இருக்குது. அப்படி தெரிஞ்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இருந்தாலும் பலர் வந்து தேங்காய் கூட போராடி உடைக்கக்கூடிய நிலைமை தான் வந்து இருக்குது. இந்த ட்ரிக்கை உங்க வீடுகளில் இருக்க சிறுசுகளுக்கு கண்டிப்பாக சொல்லிக் கொடுங்க. உங்க உறவினர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மீண்டும் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம்.